அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுள் முருகர் ஔவையிடம் உலகில் கொடியது என்ன என்று கேட்டதற்கு ஔவை கொடுத்த விளக்கம் இது. இவ்வுலகிலேயே கொடுமை என்ன என்றால் வறுமை. அதைவிட கொடுமை இளமை காலத்தில் வறுமை வருவது. அதைவிட கொடுமை குணப்படுத்த முடியாத கொடிய நோய். அதைவிட கொடுமை அன்பில்லாத பெண்களை மணப்பது. அதைவிட கொடுமை அந்த அன்பில்லாத பெண் கையால் இடப்பட்ட உணவை உண்பதே. கொடியது கேட்கின் நெடிய வெவ்வேலோய் கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிதே இளமையில் வறுமை, அதனினும் கொடிதே ஆற்றொணா கொடுநோய், அதனினும் கொடிதே அன்பில்லா பெண்டிர், அதனினும் கொடிதே இன்புற அவள் கையால் உண்பது தானே. ஆதலால் அன்பில்லாத பெண் கையால் இடப்படும் உணவு அமிர்தமே ஆனாலும் அது விஷத்திற்கு இணையாகும் என்கிறார் ஔவை பெருமாட்டி. பெண்களுக்கு பெருமை தந்த ஔவை பெருமாட்டி பெண்களுக்கு தந்த எச்சரிக்கை இது. ஆதலால் பெண்களே அன்போடு இருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.